இந்த இலக்கிய மலர் வெறும் ஏதோ புத்தகம் மட்டுமல்ல, இது வந்து ஒரு அறிவு பெட்டகம். அங்குசம் சமூக நல அறக்கட்டளை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய கடந்த ஓராண்டாக, அநேகமாக ஒரே ஓராண்டுகளாக யாவரும் கேளீர் தமிழியல் பொதுமேடை மாதம் இரண்டு நிகழ்வு சரியாக நடத்தியிருக்கிறார்கள். மொத்தத்தில் இருபத்தைந்து நிகழ்வுகள் நடத்தி அந்த இருபத்தைந்து நிகழ்வுகளிலும் பல்வேறு துறை சார்ந்த தலைப்புகளிலெல்லாம் பேசி கருத்தரங்கம் நடத்தி அதையெல்லாம் கட்டுரையாக தொகுத்து ஒரு அருமையான நூலை, ஓராண்டு நூலை ஆண்டு நிறைவு நிறைவில் இந்த இலக்கிய மலரை படைத்திருக்கிறார்கள். இந்த இலக்கிய மலர் வெறும் ஏதோ புத்தகம் மட்டுமல்ல, இது வந்து ஒரு அறிவு பெட்டகம், தமிழ் பெட்டகம் என்றும் சொல்லலாம், உள்ள கால பெட்டகம் என்றும் சொல்லலாம். இந்த காலத்தின் கண்ணாடியாக இருக்கிறது. இதில் உள்ள பல அறிவுகள் இருக்கிறது, பல அறிவு வெளிச்சங்கள் இருக்கிறது. இதில் வந்து இருக்கக்கூடிய கட்டுரைகள் எதை பற்றியது என்பதை பற்றியெல்லாம் இடிமுழக்கம் நெடுஞ்செழியன் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து கூறினார். அதன் சிறப்புகளை கூறுவதற்கு நேரம் கருதி நான் விரித்துரைக்காமல் விடுகின்றேன்.